Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் இட்லி, தோசை, சப்பாத்திக்கு பொருத்தமான ஒரு சைடிஷ் தான் செய்ய போகிறோம். காய்கறிகள் இல்லாத சமயத்தில் வெறும் வெங்காயத்தை மட்டும் வச்சு இந்த மசாலாவை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, முந்நூறு கிராம் அளவுக்கு நாலு பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். இதை போட்டு வதக்கிடலாம். இதோட ஒரு டீஸ்பூன் உப்பையும் சேர்த்து வதக்கிடலாம். அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். வெங்காயம் லேசாக செவக்கிற அளவுக்கு வதக்கணும். வெங்காயம் செவக்கிற அளவுக்கு வதங்கிருச்சு. நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு ரெண்டு தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் இந்த தக்காளியை நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதங்கட்டும், மூடி வச்சிடலாம். இடையில அடிக்கடி கலந்து விடணும். ஒரு டீஸ்பூன் சோம்பு, அஞ்சு பல் பூண்டு, ரெண்டு கிராம்பு, ரெண்டு துண்டு பட்டை, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி ரெண்டாக கட் பண்ணது. இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ஆறு சின்ன வெங்காயம், நாலு வரமிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, முக்கால் கப் அளவுக்கு துருவின தேங்காய், அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் தக்காளி மசிகிற அளவுக்கு வதங்கிருச்சு. இதை மறுபடியும் ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுடலாம். இப்போ இதில் நம்ம அரைச்ச மசாலாவை ஊற்றிக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விடணும். இப்போ இதில் உப்பு சரி பார்த்து போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கோம். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் கூடவே பொடியை நறுக்கின மல்லி இலையும் போட்டு கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் மிக்சி ஜார் அலசி ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இது லேட் ஆகும்போது கொஞ்சம் கெட்டியாயிரும். அதனால் இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இட்லி தோசைக்கு இந்த மாதிரி ஒரு சைட் டிஷ்ஷை இது வரைக்கும் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. தண்ணி சேர்த்து கலந்து விட்ட பிறகு ஒரு அஞ்சாறு நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். இடையில கலந்து விடணும். மசாலா நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ மறுபடியும் கொஞ்சம் பொடியாக நறுக்கின மல்லி இலையை போட்டு கலந்து விட்டு இறக்கிடலாம். இட்லி தோசை சப்பாத்திக்கு பொருத்தமாக நான் செஞ்சுருக்கிற இந்த வெங்காய மசாலாவை இதே மாதிரி இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.